இது சுராஜ் டார்கெட்டுங்க. இது வந்து 2023 மாடலு, 140 மணி நேரம் ஓடிக்குது. அன்ரிஜிஸ்டர்டு வண்டிங்க. இது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவோங்க. வண்டி இதோட ஷோரூம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,85,000 வருதுங்க. நான் வண்டி ப்ளஸ் ரொட்டாவேட்டர் 5,60,000 ரூபாய்க்கு ரிஜிஸ்ட்ரேஷனோட பண்ணி கொடுத்துடலாங்க. நம்ம ரேட் வந்து 140 மணி நேரம் ஒரு நாள் கிட்டத்தட்ட ஒரு 1.75 லட்சம் ரூபா தள்ளி நம்ம பண்ணி கொடுக்கலாங்கண்ணா. 5.60க்கு வண்டி ரொட்டாவேட்டர் நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துடலாங்க. இது மகேந்திரா 575 DI வண்டிங்க. 94 மாடலு, ரெண்டு ஓனருங்க. இன்ஜின் கியர் கிரவுண்ட் சுத்தமாக இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் கிடையாது. வண்டி 1,20,000 விலை சொல்லுதுங்க. நேரில் வந்தீங்கன்னா அது அனுசரித்து கொடுத்துருக்கலாங்க. இது 2012ங்க. VST 18 HP, Tiruppur number, single owner வண்டிங்க. இன்ஜின் கியர் கிரவுண்ட் சுத்தமாக இருக்குது. இது 1.30 விலை சொல்லுதுங்கண்ணா. சுராஜ் 960ங்க. 2017 மாடல், சிங்கிள் ஓனர், 60 HP category வண்டி. இது வந்து வண்டி மட்டும் 3,50,000 விலை சொல்லுதுங்க. இது நிலக்கடலையுற பருப்பு பொட்டிங்க. மகேந்திரா கலப்பையில் ஃபிட் பண்ணுனது. சாப் டைப் பொட்டி. கலப்பை 35,000 விலை சொல்லுதுங்கண்ணா. சுராஜ் 744ங்க. Power steering, oil brake, reverse PT, எல்லா ஆப்ஷன், டியூவல் கிளச் எல்லாமே வந்துரு. 2019 மாடல், சிங்கிள் ஓனருங்க. 4.60 விலை சொல்லுதுங்க. மகேந்திரா 475 DI வண்டிங்க. இது வித்தவுட் ஆர்சி வண்டி. இன்ஜின் கியர் சுத்தமாக இருக்குது. 90 ரூபா விலை சொல்லுதுங்க. மகேந்திரா 475 சர்பாஞ்சுங்க. 2000 மாடலு, 1,15,000 விலை சொல்லுதுங்க. இது 735, 99 மாடலுங்க. சுராஜ் 735, இன்ஜின் கியர் கிரவுண்ட் சுத்தமாக இருக்குது. ரன்னிங் கண்டிஷன், டயர் பாயிண்ட் கம்மியாக இருக்குது. 90 ரூபா விலை சொல்லுதுங்க. மகேந்திரா 575 DI 94 மாடலுங்க. கோயம்புத்தூர் நம்பர், ரெண்டு owner, steel top, top cut bumper எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. இது 1,20,000 விலை சொல்லுதுங்க. சுராஜ் 735 2006 மாடலு, ஆயில் பிரேக் வண்டிங்க. வண்டி 1.60 விலை சொல்லுதுங்கண்ணா. சத்தி விநாயகாங்க, பெருந்தோர பொட்டி, லீஃப் கட் டெய்லரு, 1,20,000 விலை சொல்லுதுங்க. இது ரொட்டாவேட்ரு. இது 42 பிளேடு ஜிஎஸ் ரொட்டாவேட்ருங்க. 50,000 விலை சொல்லுதுண்ணா. இது கருமலையான் பொட்டிங்க, லீஃப் கட் டெய்லரு, 1,05,000 விலை சொல்லுதுங்க. மகேந்திரா 475 DI 2006 model, சேரோட வண்டி, original paint, repaint, touch billing, engine gear சுத்தமாக இருக்குது. 1.75 விலை கேட்குதுங்க. இது ஸ்கொயர் சேஸ் ஆர்டினரி பட்டிங்க. கோயம்புத்தூர் ஏஆர்எஸ் கம்பெனி பொட்டி. வெல்டு எல்லாம் எதுவும் இருக்கா, சேஸ் தெளிவாக இருக்குங்க. 95,000 விலை சொல்லுது.